ஹலோ welcome verse, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலைச்சேரியில் தாங்க. மலைச்சேரியில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து நேராக வந்து உன் அப்பா வீட்டுக்கு வந்து கிளம்பலாம், முதல்ல வந்து கிளம்பு, இங்கெல்லாம் வந்து இருக்காது, இங்கே வந்து இருந்துக்கிட்டு நீ வந்து அவங்கள அடிக்கிறது இவங்கள அடிக்கிறது அவங்கள வந்து காயப்படுத்துறது இவங்கள வந்து காயப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லா வேலையும் வந்து பண்ணிட்டு இருக்க, உன்னை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்து அங்கே வந்து விட்டால் தான் வந்து உனக்கு வந்து புத்தி வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம போலி ரேணுகா வந்து விஜய் வந்து கூட்டிகிட்டு வந்து கிளம்பிட்டாருங்க. அந்த இடத்துல வந்து போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஆக்டிங், என் தங்கச்சிக்கிட்ட வந்து நான் போகிறேன் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரூமில் வந்து அதை எதுன்னு வந்து தூக்கி போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அந்த இடத்துக்கு வந்து போனதுமே வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பயங்கரமாக வந்து உடம்பு சரியில்லை, என்னை வந்து எனக்கு வந்து நீ என் தங்கச்சி வந்து கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆக்டிங்கை வந்து போடுறாங்க. அப்போ நிஷா கிட்ட இருந்து வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதோ வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. சரி ஓகே, நிஷா தான் வந்து மல்லியை வந்து எப்படியாச்சும் வந்து தீர்த்து கட்டிடணும், இல்லை வந்து அவளை வந்து கொடுத்து காசு கொடுத்து ஏதோ ஒன்று பண்ணியே வந்து மாமா கிட்டேருந்து வந்து பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவள் தான் வந்து யோசிச்சுட்ருக்கா. ஸோ அதனால் வந்து அவள் பக்கம் வந்து நம்ம வந்து நிற்கிறதா வந்து இப்போ வந்து கரெக்டான நேரம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த போலி ரேணுகா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏண்டி சுடரு, உனக்கு வந்து இப்படியெல்லாம் வந்து யோசனை வந்து வருதா? சரி ஓகே, நீ வந்து எப்படியானா வந்து யோசிக்க, எதானா வந்து பண்ணிக்கோ. அதுவும் இல்லாமல் அவளை வந்து வச்சு நீ வந்து காயை வந்து நவுத்தலான்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்கியா? அவெல்லாம் வந்து ஒரு ஆள், அவெல்லாம் வந்து அவளை நம்பி நீ வந்து காயை நவுத்தலான்னு சொல்லிட்டு வந்து பிளான் போட்டுட்ருக்க. சரி, அவகிட்டலாம் வந்து உன் பருப்பெல்லாம் வந்து வேகவே வேகாது. அதே மாதிரி விஜய் கிட்ட வந்து அவள் வந்து பேசினா வந்து நீ எல்லாம் வந்து எனக்கு வந்து ஒரு ஆளே கிடையாது, நீ வந்து எதுக்காகடி வந்து என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து விஜயே வந்து கண்டிப்பாக வந்து திட்டியிருக்காரு. நிறைய டைம் வந்து சொல்லியிருக்காரு, நீ எல்லாம் ஒரு மனுஷியே வந்து கிடையாது, அதுவும் மல்லியை பற்றி பேசுகிறதுக்கு உனக்கு வந்து தகுதியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஏகப்பட்ட டைம் வந்து நம்ம விஜயே வந்து நிஷா வந்து கழுவி கழுவி வந்து ஊற்றிருக்காரு. ஸோ அவளை வந்து நம்பிக்கிட்டு நீ வந்து சுடரு என்ன பிளான் வந்து பண்ணுற பார்த்தியா, அவ மடியில் போய் வந்து படுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, நான் வந்து அப்படி இருக்கேன் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து ஆக்டிங்கை வந்து போடுறேன். சரி வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னேன். உடனே வந்து விஜய் வந்து என்ன கேட்குறாரு, என்ன ரேணுகா எவ்வளோ நேரம் வந்து நீ வந்து இப்படியே வந்து படுத்துட்டு இருப்ப, எழு வந்து நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாரு. அப்போது அவளுக்கு வந்து உடம்பு சரியில்லாமலாம் வந்து இல்லை, கண்டிப்பாக வந்து அடுத்த செக்கப்புக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வந்து போட்டிருக்காங்க, நம்ம வந்து கண்டிப்பாக வந்து போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கதிரேசன் வந்து சொல்லி சொல்கிறாரு. மாப்பிள்ளை எப்படியாச்சும் வந்து பொண்ணை வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும், ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து சொல்லி சொன்னால் தான் வந்து அவள் வந்து வருவா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய்கிட்ட வந்து கதிரேசன் வந்து கேட்டுக்கிறாரு. ஆனால் அந்த இடத்துல போனால் வந்து இவளுக்கு வந்து ஆபத்து இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவளுக்கு வந்து தெரிய வருது. அதனால் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான்லாம் வந்து எங்கேயும் வந்து வரமாட்டேன், நான் வந்து இங்கேயே வந்து இருக்கேன், நான் வந்து இங்கேயே வந்து படுத்துக்கிறேன், நான் வந்து நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து ஆக்டிங்கை வந்து போட்டுட்ருக்காங்க.
சரி ஓகே, இப்படி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன இதை வந்து சும்மா வந்து தேவையில்லாமல் சின்ன குழந்தை மாதிரி வந்து அடம் பிடிச்சிட்டு இருந்தால் நான் வந்து பட்டான்னு வந்து அடிச்சு போடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து சொல்லுவோம். உடனே வந்து நான் வந்து சின்ன குழந்தை மாதிரியெல்லாம் வந்து அடம் பிடிக்கல, எனக்கு வந்து என்ன இல்லை, நான் வந்து இங்கேயே வந்து இருக்கேன், நான் வந்து வரமாட்டேன், ஹாஸ்பிட்டல் வந்து வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து இதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாதுங்க, கண்டிப்பாக வந்து உங்கள் பொண்ணை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து விட்டுட்டு வந்து போயிட்டாருன்னா ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்கும். ஏதோ கதிரேசனுடைய சொத்தை மட்டும் வந்து அவள் வந்து அமுக்கிக்கிட்டு வந்து கிளம்பிடுவா. அது இல்லாமல் சொத்தை வந்து இப்போ வந்து ஆக்கிரமிப்பு வந்து பண்ணுறதுக்கான தாட்டே வந்து கிடையாது. விஜய் கூட வந்து வாழணும், அந்த மல்லியை வந்து துரத்தணும், மல்லி வந்து இளைஞலாக வந்து இருக்காளே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து என்ன தான் வந்து ஆக்டிங் போட்டாலே வந்து எல்லாருமே வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ரியாலிட்டியாக வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ என்ன தான் வந்து ரியாலிட்டியாகவும் வந்து பண்ணு, இல்லை வந்து ஆக்டிங் கூட வந்து பண்ணு, ஒரு பருப்பும் வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிய வருது. ஸோ இப்படி இருக்கும்போது இவளை வந்து என்ன பண்ணலாம், இப்படியே வந்து படுத்துட்டு இருந்தால் இதெல்லாம் வந்து வேலைக்காகாது, நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஹாஸ்பிட்டல் வந்து கூப்பிட்டு போயிட்டு தான் வந்து ஆகணும், செக்கப்புக்கு வந்து போகாமல் இருந்தால் எப்படி, கண்டிப்பாக வந்து மாதத்துக்கு ஒரு டைம் வந்து போய் தானே ஆகணும். ஸோ அதனால் வந்து இப்போ வந்து போகலாம் ஏழு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயே வந்து கூப்பிட்றாரு. ஸோ இருந்தாலே வந்து இந்த சுடர் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வரமாட்டேன், நான் வந்து அறுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து அங்கே ஃப்ரூட்ஸ் கட் பண்ணுறதுக்கான கத்தியை வந்து வச்சுருந்தேன். அதை எடுத்து வந்து கழுத்தில் வந்து வச்சுக்கிட்டு நான் வந்து எங்கேயும் வந்து வரமாட்டேன், என்னை வந்து எங்கேயும் வந்து கூப்பிடாதீங்க, என் மேலே வந்து யாருக்குமே வந்து பாசம் இல்லை, என்னை வந்து ரகு அண்ணாக்கிட்டே என்னது மாரி அண்ணாக்கிட்டே வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்து விட்டுருங்க, நான் வந்து அங்கேயே வந்து போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆக்டிங் வந்து போடுறாங்க. என்னடா இது மறுபடியும் மறுபடியும் சும்மா மாறி காரின்ட்டு இது இவ்வளோ வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்து அங்கே விட்டாலே வந்து சந்தோஷமாக தான் இருக்கும். அங்கே விட்டாலே வந்து கண்டிப்பாக வந்து அவளை வந்து உயிரோடு வந்து விட போகிறதில்ல. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து திமிரா வந்து யார்கிட்ட ரகுக்கிட்ட வந்து பேசி வந்து வச்சுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என்னாகும், கண்டிப்பாக வந்து ரகுக்கு வந்து பயங்கர டென்ஷனாக இருக்கும். என்ன இவ நம்ம சொன்ன வேலையை விட்டுட்டு இப்போ ஒரு வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கான்னா இவளை வந்து நம்ம வந்து இதுக்கப்புறம் வந்து வச்சுட்டு இருந்தால் வந்து வேலைக்காகாது, கண்டிப்பாக வந்து இவளை வந்து நம்ம வந்து அத்து விட்டுட்டு இல்லை வந்து ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு நாம் நம்ம வேலையை வந்து பார்த்தா மட்டும்தான் வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரகுமே வந்து திங்க் பண்ணுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிருவார். சரி ஓகே, இவ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து முதல்ல வந்து வரணுமே, அதுக்கு வந்து என்ன பண்ணணும், விஜய் வந்து தூக்கிறதுக்கு வந்து போகிறாரு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாராச்சும் கிட்ட வந்தீங்க நான் வந்து கச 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 கசக்குன்னு வந்து கழுத்தை அறுத்துக்குவேன். போடா விஜய், தைரியமாக வந்து போடா, அவள் வந்து ஒரு ஆணியை வந்து பிடுங்க போகிறதில்ல, அவள் வந்து சத்தியமாக வந்து கழுத்தை அறுத்துக்க மாட்டா, அது ப்ராமிஸ், கண்டிப்பாக வந்து ப்ராமிஸ், டிக்கு போட்ட வந்து ப்ராமிஸ். அவள் சும்மா வந்து ஆக்டிங்கை வந்து போட்டுட்ருக்கா, நீ வந்து அதுக்கு வந்து கத்தி வந்து ஷார்ப்பாக இருக்குது, அதெல்லாம் வந்து வந்து அப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வந்து நீ வந்து இது பண்ணிகிட்ருக்காத, அதுக்கெல்லாம் நீ வந்து பயப்படுற ஆளே இல்லைன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியும். ஸோ நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, நீ வந்து தைரியமாக வந்து போயிட்டு வந்து அவளை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூப்பிட்டு போ. அங்கே போனால் வந்து வண்டவாளம் தண்டவாளம் எல்லாமே வந்து தெரிய வந்துடும், ஒரு பித்தலாட்டக்காரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்குமே வந்து புரிய வந்துடும். ஸோ முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு வந்து ஒரு நல்ல அறிவுரையை வந்து சொல்லலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.